வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது செங்கோட்டையன் ஓபிஎஸ் இருவரையும் சந்திக்கும் சசிகலா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதுபோன்று அதிமுகவின் அரசியல் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய அதிமுக கட்சியில் தலைமை மாற்றம், அழைப்புதல், தலைமைக்கு வர அழைப்பு என்று பலவிதமான தகவல்கள் ஒரு பக்கம் அதிமுகவில் வந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அவர்களும் ஒரு பக்கம் அதிமுகவின் தலைமை குறித்து ஒரு சில முடிவுகளையும் எடுத்து வருகிறார் என்றே நாம் கூறலாம். அதிலும் குறிப்பாக தற்பொழுது சசிகலா அவர்கள் சமீபத்தில் அழைப்புதலை விடுத்திருந்தார். அதில் தென்மட்ட நிர்வாகிகள் யாருமே ஒரு சிலர் பெருசாக கவனத்தை ஈர்க்காமல் அதனை புறம் தள்ளிவிட்டதன் காரணமாக தற்பொழுது அவர் சுற்றுப்பயணமும் மேற்கொள்ள இருக்கிறார். சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதிமுகவின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி பெருமிதத்தில் தலைமை அங்கம் வகிக்கப் போகிறார் என்றே கூறப்படுகிறது. ஆகையால் சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செங்கோட்டையன் அவர்கள் சசிகலா அவர்களை சந்திக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகையால் அவர்களிடம் சந்தித்து அதிமுகவின் தலைமை குறித்தும் அதிமுகவின் அடுத்த கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றியை பதிப்பது குறித்தும் அதிமுக ஒன்றிணைந்து தலைமையை செயல்படுத்துவதற்கு குறித்தும் பலவிதமான பேச்சுவார்த்தையை நடத்தப்போவதாகவும் தகவல்கள் என்பது சசிகலா தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இதன் மூலமாக ஓபிஎஸ் அவர்களும் வந்து இந்த ஒரு சந்திப்பில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில் அதிமுகவில் பல பிளவுகள் ஏற்பட்டு கொண்டிருப்பதன் காரணமாக இவர்களுடைய சந்திப்பு அதிமுகவின் தலைமைக்கு பெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மாயின் எடப்பாடிக்கு பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் நினைத்தால் எப்பொழுது வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி தலைமைக்கு வர வைக்கலாம். ஆனால் அவருடைய பிடிவாதத்தின் காரணமாகவே அதிமுகவை தற்பொழுது வரைக்கும் தம்முடைய அணியில், அதாவது தம்முடைய தலைமையில் செயல்படுமாறு அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியத்துவத்தை அறிந்து புரிந்துதான் செயல்படும் என்றே நாம் கூறலாம். மேலும் தற்சமயம் வரைக்கும் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த சசிகலாவும் ஓபிஎஸும் செங்கோட்டையன் அவர்களும் கலந்து பேசி தற்போது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் ஒரு சில முடிவுகளை எடுக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. ஆகையால் பெரும் விதத்தில் அதிமுகவில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் மிகப்பெரிய அளவில் திருப்பத்தை ஏற்படுத்த போகிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் அதிமுகவில் அரங்கேறப் போகிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்தி.